நல்லா கமகமன்னு வாசனையோட இந்த நண்டு குழம்பை எடுத்து சூடான சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. கடாய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். பாருங்கள், எண்ணெய் சூடானதும் சின்னதாக 2 அன்னாச்சி பூ, ஒரு 6 பீஸ் அளவுக்கு கிராம்பு, இது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். நண்டு குழம்புக்கு வந்து மிளகு ரொம்ப மெயினானது. 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுங்கம்மா. இந்த அளவுக்கு வதங்கினதும் கூடவே ஒரு 15 பீஸுக்கு சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துடலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். ஒரு 7 பல்லு பூண்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியாக நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 6 பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளிலாம் இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் நான் சின்னதாக ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டியது இல்லை, கொஞ்சம் வதக்குனாலே போதும். அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு இது மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாமா. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். 3 டேபிள் ஸ்பூன் நீங்கள் எந்த எண்ணெய் சமைக்கிறீங்களோ நீங்கள் அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நண்டு வந்து சூடுன்றதுனால நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த சூடு வந்து தணிக்கும். நீங்கள் வந்து ஃபுல்லாக நல்லெண்ணெயில் சமைக்கிறதுனா கூட சமைக்கலாம், இல்லைன்னா வந்து இதை போல் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து ஜீரகம் சேர்த்துருக்கோம். இது கூடவே 3 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன். நான் வந்து 1 கிலோ நண்டு எடுத்திருக்கேன், அதனால 3 பெரிய வெங்காயம். நீங்கள் கம்மியாக எடுக்கிறவங்களா இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்கம்மா. ஃபஸ்ட்டு பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே 2 பெரிய தக்காளி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அரைக்கிறதுலையும் இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம அடுப்பு தீயை குறைச்சி வச்சுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே வந்து பச்சை மிளகா மிளகு சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து நல்லா ஒரு காரசாரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது மூணும் சேர்த்து நல்லா பெரட்டிடுங்க. இந்த டைமில் இந்த வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க.
இது வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்கள் அப்படியே மூடி வைக்கலாம். இது எதனால் 2 நிமிஷத்துக்கு மூடி வைக்கிறேன்னா, வெங்காயம் தக்காளி வதக்கி குழம்பு வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கம்மா, நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி மசாலா சேர்த்து தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுருக்கோம். பார்க்கலாம். பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து நல்லா ஒரு வழவழப்பாக இருக்கு பாருங்க. இப்போ இது கூடவே நம்ம வதக்கி அரைச்ச பேஸ்ட்டு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கோம், இதை சேர்த்துடலாம். இப்போ வந்து இது நல்லா கலந்து விடலாம். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நண்டு குழம்பு நல்லா அட்டகாசமாக இருக்கும். இதை போல் வச்சா ஒரு கப்பு தண்ணி எடுத்து ஜாரு கழுவி சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து வதக்கும் போது கொஞ்சம் சேர்த்துருக்கேன், பார்த்து சேர்த்துக்குங்க. எப்பயுமே வந்து எந்த குழம்பா இருந்தாலும் உப்பு அதிகமாக ஆயிடுச்சுன்னா சாப்பிட ரொம்ப கஷ்டமாயிடும். கம்மியாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், அதிகமாக ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க. ஏன்னா வந்து நண்டுலேயும் தண்ணி இருக்கும். நம்ம கொதிக்கும் போது நண்டில் இருக்க தண்ணி வந்து நல்லா இறங்கும். அதனால தண்ணி வந்து ஸ்டார்டிங்கில் அதிகமாக வச்சிடாதீங்க. இந்த டைமில் நம்ம நண்டு சேர்த்துடலாம். நான் வந்து 1 கிலோ நண்டு எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து 1 கிலோ நண்டுன்றதுனால குழம்பு வந்து இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு 2 கிலோ நண்டு அதை போலலாம் வாங்கினீங்கன்னா குழம்பு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கணும். இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக இதை சேர்த்துடலாம். நண்டு சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. நண்டு குழம்பு வைக்கும் போது பாத்திரம் வந்து கொஞ்சம் அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு ஒரு 2 பீஸ் 3 பீஸ் போட்டாலே நல்லா அடைஞ்சிடும். அதனால் வந்து கொஞ்சம் அகலமான கடாய் வச்சுக்கோங்க. நமக்கு கொதிக்கும் போதே நண்டோட தண்ணி இறங்கி கொஞ்சம் தண்ணி ஆகும் குழம்பு. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் விட்டாலே நண்டு வந்து நல்லா வெந்துடும். அதே போல் குழம்பும் நல்லா கொதிச்சிடும். அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க. நடுவில் எடுத்து எடுத்து கிளறி விடுங்கம்மா. பாருங்கம்மா, நான் வந்து ஒரு 15 நிமிஷம் விட்டுருக்கேன். நடுவில் எடுத்து கிளறி கிளறி விட்டுருக்கோம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு இருக்குது. அதே போல் நண்டு நல்லா வெந்திருக்கு. நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது. நண்டு சேர்த்த உடனே நண்டில் இருக்க தண்ணிலாம் இறங்கி குழம்பு பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். அதுக்கு தான் வந்து முன்னாடி தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஏன்னா அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நண்டு சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப தண்ணி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பொடியை நறுக்குன கொத்தமல்லி நிறையவே சேர்த்துக்குங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ஒரு அட்டகாசமான நண்டு குழம்பு ரெடி.